சிவகார்த்திகேயன் 100 கோடி சம்பளம் வாங்கினாலும் விஜய் ஆக முடியாது. என்ன இந்த பிரபலம் இப்படி சொல்லிட்டாரு? தமிழ் சினிமாவுல இப்போ உச்ச நடிகர்கள் பட்டியல்ல இணைஞ்சிருக்காரு சிவகார்த்திகேயன். இவரோட அமரன் படம் வசூல் ரீதியா மாபெரும் வெற்றி படமா மாறினதால வசூல் மன்னனா மாறி இருக்காரு. இப்படியான நிலையில அவர் பத்தி நடிகர் ஷியாம் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. கோட் படத்துல விஜய் கையில இருந்து சிவகார்த்திகேயன் துப்பாக்கியை வாங்கினதுக்கு பின்னாடி அவரோட மார்க்கெட் மொத்தமா மாறி போச்சு. ஏற்கனவே அவருக்கு தனி ரசிகர் பட்டாளம் இருந்த நிலையில விஜய்க்கு அடுத்த இடத்துல சிவகார்த்திகேயன் தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. காரணம், சிவகார்த்திகேயன் படம் அப்படின்னா குடும்பத்தோட பார்க்கலாம் அப்படிங்கிற மனநிலை பொதுமக்கள் மத்தியில இயல்பாவே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. அமரன் படம் உலகம் முழுக்க 350 கோடிகளுக்கும் மேல வசூல் பண்ணதால அஜித்தை விட பாக்ஸ் ஆபீஸ்ல அதிகம் வசூல் பண்ண நடிகரா மாறிட்டாரு சிவகார்த்திகேயன். இப்போ வசூல்ல முன்னணி இடத்துல இருக்கிறவங்க அப்படின்னு சொன்னா அது ரஜினி, கமல், விஜய் அப்புறம் சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற அந்தஸ்துக்கு உயர்ந்திருக்காரு. AR Murugadoss இயக்கத்துல மதராசி, சுதா கொங்கரா இயக்கத்துல பராசக்தி படத்துல நடிச்சிட்டு வராரு. இவரோட நடிப்புல அடுத்து ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய படம், அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய படங்கள் அப்படின்னு எல்லாமே தமிழ் திரையுலகத்துக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்திட்டு வருது. தமிழ் சினிமாவோட அடுத்த வசூல் மன்னனா சிவகார்த்திகேயன் உருவெடுத்துட்டாரு. இப்படியான நிலையில சிவகார்த்திகேயன் இப்போ பராசக்தி படத்துக்கு கிட்டத்தட்ட 70 கோடிகள் சம்பளம் வாங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. அதே நேரத்துல இன்னொரு தகவல், பராசக்தி படத்துல சிவகார்த்திகேயன் லாபத்துல பங்கு அப்படிங்கிற கமிட்மெண்ட்டுக்குள்ள போயிட்டதாவும் சொல்லப்படுது. இப்படியான நிலையில நடிகர் ஷியாம் பேட்டி ஒண்ணுல சிவகார்த்திகேயன் பத்தி பேசியிருக்காரு. இதுல நடிகர் சிவகார்த்திகேயன் தமிழ் சினிமாவுல இன்னும் மேலும் மேலும் வளரலாம், அவரோட சம்பளம் 100 கோடிகளை கடக்கலாம், ஆனா அவரால எப்பவுமே தளபதி விஜயோட இடத்த அடைய முடியாது, விஜய் அண்ணா இடத்த யாராலையுமே பிடிக்க முடியாது. சிவகார்த்திகேயனுக்கு குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லார் மத்தியிலையும் வரவேற்பு இருக்கு, அதுக்காகலாம் சிவகார்த்திகேயன் அடுத்த தளபதி ஆயிட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவரோட இந்த பேச்சு நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. ஏற்கனவே சிவகார்த்திகேயன் இது தொடர்பா அமரன் மேடையில தளபதி இடத்தை யாராலையும் அடைய முடியாது, அந்த இடத்த மக்கள் யாருக்கும் கொடுத்துட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. வாரிசு படத்துல ஷியாம் விஜயோட சகோதரனா நடிச்சிருந்தாரு. குஷி படத்துல விஜயோட நண்பரா ஒரு சில காட்சிகள்ல நடிச்சாரு ஷியாம். அடுத்து 12B படத்துல ஜோதிகா, சிம்ரன் அப்படின்னு 2 ஹீரோயின்களுக்கு ஹீரோவா தமிழ் சினிமாவுல அறிமுகமானாரு. ஏய் நீ ரொம்ப அழகா இருக்க, இயற்கை, லேசா லேசா மாதிரியான படங்கள் அவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்களையும் குறிப்பா ரசிகைகளையும் வாங்கி கொடுத்தது. அதுக்கு பின்னாடி அவர் நடிச்ச பல படங்கள் சொதப்புன நிலையில மார்க்கெட்டை இழந்து ஜெயம் ரவி நடிச்ச தில்லாலங்கடி படத்துல நெகட்டிவ் ரோல்ல நடிக்க ஆரம்பிச்சாரு. விஜய் நடிச்ச வாரிசு படத்துலயும் வில்லனா தான் நடிச்சிருந்தாரு. இந்த நிலையில மார்ச் 7ஆம் தேதி மறுபடியும் ஷியாம் ஹீரோவா நடிச்சிருக்கக்கூடிய அஸ்திரம் படம் வெளியாகுது. அந்த படத்தை ப்ரமோட் செய்யக்கூடிய விதமா யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு வராரு நடிகர் ஷியாம். இந்த நிலையில தான் ஷியாம் 100 கோடிகள் சம்பளம் வாங்கினாலும் கூட சிவகார்த்திகேயனால விஜயோட இடத்தை பிடிக்க முடியாது அப்படின்னு பேசியிருக்கிறது ரசிகர்கள் மத்தியில சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு.